இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் இரண்டு திமொத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் திருவசனம். ஆண்டவரின் பணியாளர் சண்டையிடாதவராய் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அனைவரிடமும் கனிவு காட்டுகிறவராகவும் கற்பிக்கும் திறமையுடையவராகவும் தீமையை பொறுத்து கொள்பவராகவும் மாற்று கருத்துடையோருக்கு பணிவோடு பயிற்றுவிப்பவராகவும் இருக்க வேண்டும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் சுகமோடு இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கின்றேன். இதுநாள் வரை ஆண்டவர் தந்தையின் கடமை என்ன, ஒரு தாயின் கடமை என்ன, வேலை செய்பவர்கள் இவர்களின் கடமை என்ன என்பதை விளக்கமாக சில நாட்கள் கூறினார். இன்று அவர் கூறுவதோ, தேவ பணியாளர்கள், தேவ ஊழியர்கள் எப்படியாய் இருக்க வேண்டும், என்ன குண நலன்களை கொண்டிருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். கேட்போமா? ஆண்டவரின் பணியாளர் சண்டையிடாதவராய் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அனைவரிடமும் கனிவு காட்டுகிறவராகவும் கற்பிக்கும் திறமை உடையவராகவும் தீமையை பொறுத்து கொள்பவராகவும் மாற்று கருத்துடையோருக்கு பணிவோடு பயிற்றுவிப்பவராகவும் இருக்க வேண்டும். இந்த கோட்பாடுகள் அனைத்தும் இறை பணியாளர்களுக்கு மட்டும்தானே? எங்களுக்கு ஏன் கூறுகிறீர்கள்? நாங்கள் ஒன்றும் ஃபாதரோ சிஸ்டரோ இல்லையே என்று சிந்திக்கிறீர்களா? நாம் அனைவருமே இறைவனின் இயேசுவின் பணியாளர்கள்தான். கன்னியர்களும் குருக்களும் அதை முழு நேரமாக செய்கின்றார்கள். நாம் அவர்களைப் போல இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டாலும் பலவித கடமைகள் நமக்கு இருந்தாலும் ஒரு கிறிஸ்தவனாக நம் தலைமேல் வைக்கப்பட்டுள்ள முதல் கடமை இறை பரப்பு பணிதான். ஆகவே நாம் யாரிடமும் என்ன செய்யக்கூடாது? சண்டை போடக்கூடாது. அது மட்டுமல்ல, அனைத்து மக்களிடமும் கனிவாய் பழக வேண்டும். இயேசுவை பற்றி, அவரின் தூய அன்பை பற்றி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மற்றவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும்.
பிறர் நமக்கு செய்கின்ற தீங்கை பொறுத்து கொள்ள வேண்டும். நம்முடன் மாற்று கருத்து உடையவர்களிடம் கோபமாக எதிர்த்து பேசாமல் தாழ்மையுடன் பேச வேண்டும். இப்படியாக மட்டும் நாம் வாழ்ந்தால் நம் அருமையான வாழ்வை பார்க்கின்ற மற்றவர்கள் நிச்சயம் நம்மை பின்பற்றுவார்கள், நம்மிடம் நட்பு பாராட்டுவார்கள். நமக்கும் நம் ஆண்டவராகிய இயேசுவையும் அவர் ஜீவிக்கின்றார், உலக மக்கள் அனைவரையும் அன்பு செய்கின்றார் என்னும் சத்தியத்தை எடுத்துரைக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அல்லவா? ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்முடைய பணியாளர்களாகிய உம் மக்கள் எப்படிப்பட்ட குணங்களுடன் இருக்க வேண்டுமென்று நீர் இன்றைய வசனத்தில் கூறியிருக்கின்றீரோ அதே போல் நாங்கள் வாழ்ந்து உமக்கு பிரியமுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு அருள் தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.